ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர Maha periyava சரணம். வீட்டில் எப்போவுமே ஜலம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஜலத்தில் இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் எடுத்து 21 நாட்கள் போட்டுவாங்க. ஒரு நாள் கூட விடாதீங்க. தொடர்ச்சியாக 21 நாள் முடிவடையும் வரை அந்த 21 நாட்களை தொடர்ந்து அதில் செய்து கொண்டு அதில் போட்டுக்கொண்டே வாருங்கள். இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒட்டுமொத்த கஷ்டங்களும் தீர்ந்து நீங்களும் சரி உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களும் சரி ரொம்பவே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இதை நீங்கள் தைரியமாக செய்து வரலாம். இதனை செய்வதன் மூலமாக உங்களுடைய கஷ்ட காலங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா பண கஷ்டமாக இருக்கலாம் அல்லது வேறு எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி, அது அனைத்துமே நீங்கி உங்களுடன் குடும்பத்துடன் நீங்கள் ரொம்பவே சந்தோஷமா இருக்க முடியும். இதை நீங்கள் தைரியமாக சென்று செய்து வாருங்கள். அதாவது இதை எந்த நேரத்தில் வேணுமானாலும் தண்ணீரில் நீங்கள் போட்டு விடலாங்க. அப்படி இதை எந்த நேரத்திலும் தண்ணீரில் போட்டு வந்தீர்கள் என்றால் கண்டிப்பான முறையில் பெரிய அளவில் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்து வர வேண்டுங்க. அது மட்டுமல்லாமல் இதை நீங்கள் மற்றவர்களுக்கும் சொல்வதனாலும் உங்களுக்கு நிறைய புண்ணியம் கிடைக்கும். வாங்க, அது எப்படி என்ன செய்வது என்று பார்ப்போம். அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம எந்த ஒரு தகவல் உள்ள வீடியோ போடும் பொழுதும் அது உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்க வீட்டில் நீங்க அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த 21 நாட்கள் தொடர்ச்சியாக செய்வதனால உங்க குடும்பத்தில் கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். அதாவது இந்த ஒரு பொருளை நீங்க தண்ணியில போடும்போது அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி கரைகிறதோ அதே போல தாங்க உங்களுடைய வாழ்க்கையில் கூடிய கஷ்ட காலங்கள், உங்களுடைய பிரச்சனைகள், உங்கள் வாழ்க்கையில் கடன் போன்ற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பித்து உங்கள் மிக வாழ்வில் பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெற்றிக்கு முன்வைத்து செல்வதற்கு இதுவே வழிவகுக்குங்க. அதனால தைரியமாக நீங்கள் இதை சென்று செய்யலாங்க. இதை செய்து எத்தனை நபர்கள் வாழ்க்கையில் இப்போது தற்போது செய்த நபர்கள் கூட வாழ்க்கையில் பெரிய அளவில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. நீங்க இதை என்ன செய்ய வேண்டும் என்றால் 21 நாட்கள் தொடர்ச்சியாக நீங்கள் தூங்கும் பொழுதோ அல்லது தூங்குவதற்கு முன்பாகவோ அல்லது காலை எழுந்தவுடனோ எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாங்க. இதை நீங்கள் எந்த நேரத்தில் செய்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியும் உங்கள் வாழ்க்கையில் கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து சந்தோஷமாக இருக்க முடியும். அது என்னன்னா நீங்கள் எந்த நேரத்துலனாலும் சரிங்க, தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்து அதில் போட்டுருங்க. ஒரு சில நபர்கள் இது கற்கண்டையும் போடுவாங்க, அதையும் போடலாம், தப்பு இல்லை. கற்கண்டையும் போடுறது ரொம்ப விசேஷம். சுக்கிர பகவானுக்கு உகந்தது. அந்த தண்ணீரில் கற்கண்டும் சரி உப்பும் எப்படி கரைகிறதோ அதே போல தானுங்க உங்கள் வாழ்க்கையில் கூடிய கஷ்டங்கள் என ஒவ்வொரு பிரச்சனைகளும் கரைய ஆரம்பிக்கும். உங்கள் வீட்டில் செல்வத்தால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிச்சு விடுங்க. நீங்கள் எண்ணி பார்க்காத அளவுக்கு உங்கள் வீட்டில் நிறைய விஷயங்கள் மாறும். இதனை நீங்கள் நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய மாற்றத்தை நீங்களே கண்கூடாக பார்ப்பீர்கள். பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்படும். இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்து வாருங்கள். உங்களுடைய குடும்ப கஷ்டம் அனைத்துமே தீர்ந்துவிடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. நன்றி, வணக்கம்.